இளம் தலைவர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் நாற்பத்தெட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்திலும் தஞ்சை மத்திய மாவட்டம் தஞ்சை மாநகரம் சார்பாக நாற்பத்தெட்டு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இளைஞரணி சார்பாக. அதில் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு பிரபு அவர்கள் இன்று இந்த பகுதியில் வந்து மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த இளைஞரணி சார்ந்த நிர்வாகிகள் அனைவருமே நலத்திட்ட உதவிகள், அங்கன்வாடி குழந்தைகளுக்கு உள்ள நலத்திட்ட உதவிகள், அது மாதிரி வந்து தூய்மை பணியாளர்களுக்கு உள்ள நலத்திட்ட உதவிகள், அது மாதிரி முதியோர் இல்லத்தில் உணவு வழங்குதல் போன்ற சிறப்பான நிகழ்வை முன்னெடுத்து இளைஞரணியை வலுப்படுத்தவும் துணை முதல்வர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த இந்த சிறப்பான நிகழ்வை முன்னெடுத்து செல்கிறார் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி வந்து ஆமாம், ஏன்னா முதியோர்களுக்கு வந்து வீட்டில் போய் இப்போ நம்ம வந்து இல்லம் தேடி முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னென்னா நம்ம இப்போ வீ நியர்பையாக பண்ணுறதுக்கு இந்த கேம்பெல்லாம் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க போய் இப்போ ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அவங்க ஒரு ஆட்டோவோ பஸ் ஃபேரோ ஏதோ ஒன்று பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த நிகழ்வு அவங்களுக்கு ஒரு ஈஸியாக வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு ஒரு நாலஞ்சு தெருவுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வந்து யார் வேணாலும் அணுகலாம், டாக்டர்கிட்ட ஃப்ரீயாக பேசலாம். நமக்கு தெரியலனாலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவங்க மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது அவங்களுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை மூலம் எதுவும் வந்து இருந்ததுன்னா அதுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கும் ஒரு ஈஸியாக இருக்கும். காப்பீட்டு திட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இது ஒரு உதாரணமாக நல்லா வாய்ப்பாக இருக்கும்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். வந்து இருதய சிகிச்சை பார்க்குறாங்க, அதுமாரி முழு முழு உடல் பரிசோதனை சிகிச்சை பார்க்குறாங்க, அதுமாரி சுகர் சம்மந்தமானது எல்லாமே ஒரு ஆர்த்தோ, அவங்களுக்கு உடலில் என்னென்ன வந்து இருக்கோ அவங்க அது சம்மந்தமான இதை வந்து மருத்துவரிடம் ஆலோசித்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு.
தஞ்சை மத்திய மாவட்டம் சார்பாக அண்ணன் இளந்தலைவர் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாற்பத்தெட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஒரு விதமாக மாநகர இளைஞரணி சார்பாக மருத்துவ முகாம் நம்ம தஞ்சாவூர் கொண்டராஜபாளையம் தத்தோஜியப்பா சந்தில் சதாசிவா நடுநிலைப் பள்ளியில் நடைபெறுகிறது. மக்களுக்கு நல்ல பொ- பொதுமக்களுக்கு எல்லாம் பயன்பெறும் வகையில் இருதய மருத்துவ முகாம் அணு ஹாஸ்பிட்டல் ம- டைப் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இது ம- ப- பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது வரைக்கும் நிறைய நிகழ்ச்சி நடத்திருக்கோம். ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு சாப்பாடு போடுற நிகழ்ச்சி ஒரு வாட்டி நடத்திருக்கோம். ஆஹ் மக்களுக்கு இப்ப நலத்திட்ட உதவிகள் இது மாதிரி நடத்தும் போது இது ஒரு மருத்துவ முகாம் ஒரு ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மக்களுக்கு இது மி- மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஏன்னா வெளியில் போகிறவங்க முடியாதவங்களுக்கு எல்லாமே இங்கேருந்து வெளியில் போயிட்டு வர முடியலை. அதனால் இது அவங்க வீடு பக்கத்துலேயே இருக்கிற வாசி மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. எந்த அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க? ஆஹ் ம- பொதுமக்கள் அனைவருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மிகவும் மிகுந்த ஆர்வத்துடன் காலையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இருக்கிற எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு அவங்களே ரொம்ப நன்றி கூறிட்டு போகிறாங்க. நல்லா இருக்கு.